Friends, welcome to Metro Story. Yes, Saradhamma வந்து நம்ம மருமகனுக்கு எல்லாம் பிடிச்சதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம குடும்பத்தில் ஒன்றா ஆகிட்டாரு, எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டார்ல, நானும் மனசு மாதிரி ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி கங்காட்ட எக்ஸ்ப்ளனேஷன். இதைத்தான் நானும் அப்பயே சொல்லி புரிஞ்சு பண்ணோம் அப்படின்னு. பாத்திமா வந்து ஆமாண்டி அவன் ஒரு அம்மாவாக இருக்கா, கண்டிப்பாக பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு உள்ள போகிறாங்க. அதுக்கு குமரன் வந்து நிவின் வீட்டுக்கு வந்துட்டாங்க, ரெண்டு பேரும் சேர்த்து சொல்லி கூப்பிட்டு போகலான்னு. யமுனா வந்து அம்மா என்ன மாமா என்ன ஹாப்பியாக இருக்கீங்க, என்ன சொல்லுங்கள் அப்படின்னு. அப்புறம் நிவின் வந்து அவரே சொல்லியிருந்தேன், விஜய் வந்துட்டாரா அப்படின்னு. அம்மா நான் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டார், எனக்கு ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கப்புறம் யமுனாக்கும் நிவினுக்கும் விஷயம் தெரிஞ்சிருது. தெரிஞ்ச பிறகு ரெண்டு பேரும் வந்து யமுனா வந்து வாங்க நாங்கள் உடனே வந்து பார்த்தாகணும், ஹாப்பி ஆகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம்மா கிளம்புறியா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிவின் வந்து கூட்டுவாடா யமுனாவன்னு குமரன் சொல்கிறாரு. ஆமாம் தலைவலி, என்னடாச்சு என்ன ஆச்சு உடம்புக்கு, இவர் வேறு ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க மூணு பேருமே வந்து வீட்டுக்கு வந்து அக்கா கட்டி பிடிக்கிறாங்க. யமுனா வந்து காவேரியை டேட்ஸ்லாம் உனக்காக கங்கா விட உனக்கு அதிகமாக அனுப்பியிருக்கிறேன். விஜய் வெளியே வந்து அப்படியாம்மா, ஸோ இப்போ என்னம்மா இது தெரிஞ்சுதான் முன்னாடியே வாங்கிட்டு வந்து பரவாயில்லம்மா இப்போ வாங்கிட்டு வந்தே அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக கலாய்க்கிறாரு விஜய் வந்து யமுனாவை. ஸோ அப்புறம் அவங்க சீன் முடிஞ்ச பிறகு பாட்டிமா வந்து எல்லாரையும் உட்கார வச்சு சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொல்லி எல்லோரும் உட்காந்து சாப்பிட்றாங்க. பட் கங்காவுக்கு வந்து ஸ்பேஸ் அங்கே இல்லை, ஸ்பேஸ் இருக்க பட் பிரச்சனை வரணும் இல்லையா அடுத்த ட்ராக்கில். ஸோ அதனால் அவங்க வந்து விஜய் வந்து தள்ளி உட்காராரு, உட்காருங்க இல்லை இருக்கட்டும் அப்படின்னு. அப்புறம் காவேரி சொல்கிறாங்க எல்லோரும் நைட்டு ஒன்றா மொட்டை மாடியில் உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மொட்டை மாடியில் நைட் டைமில் காத்துட்டுமே எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. யமுனா வந்து காவேரி என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி விஜய் புரிஞ்சுக்கிறாரு, நீ காவேரி கிட்டே எல்லாத்தையும் சொல்லி தான் சண்டை போட்டியா அப்படின்னு, நிவினையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லி குமரன் சொல்கிறாரு. ஸோ இதுக்கப்புறம் இது ஒழுங்காயிரு யமுனா அப்படின்னு வந்து விஜய் வந்து சொல்கிறாரு. அம்மா அம்மா எப்படி மாறுவா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிவின் மைண்ட் வாய்ஸு. அதுக்கப்புறம் பேசிகிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறாரு குமரன் என்ன பண்ணுறாரு, ப்ரெக்னன்சியாக இருக்கிறது வந்து ஃபஸ்ட்டு நிவினுக்கு தான் தெரியும் அப்படின்னு. விஜய் வந்து ஆமாம் அவர் தான் ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாருன்னு. யமுனா உடனே இவர் எதுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டால அப்படின்னு சொல்லிட்டு நிவின் மைண்ட் வாய்ஸ். அதோடு வந்து சீரியல் எபிசோட் முடியுதுங்க. அடுத்தடுத்து என்ன நடக்கும் நம்ம அப்கமிங்கில் உங்களுக்கு வீடியோ போடுறேன். தொடர்ந்து மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.